தோசை, இட்லி, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக செட் ஆகிற மாதிரி ஒரு குருமாங்க. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மெயினான ஐட்டமே இதுதான். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, தக்காளி பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க ஃப்ளேவரு. இந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோ சூப்பராக அந்த மணக்குங்க இந்த குருமா. நல்லா வதக்குனதுக்கப்புறமா நான் வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான பட்டாணி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த குருமா. செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம அடுத்தது அரைச்சி வச்ச தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றினாலும் அது செட்டாகி சூப்பராக அந்த க்ரீம் பதத்தில் அவ்வளோ அழகாக இருக்குங்க குருமா. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக செட் ஆகிருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.